எந்த ஊருண்ணா நீங்கள்?
நான் பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்கிறோம்.
சரி.
இது நாலாவது தடவை வந்திருக்கிறோம். முழங்கால் வலிக்கு வேண்டி வந்தோம்.
சரி.
இப்போ வந்து முதல்ல சமணங்கால் போட்டு உட்கார முடியாத அளவுக்கு இருந்தது.
சரி.
இப்போ வந்து நல்ல முறையில் கீழே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்குது. துவா பண்ணதுனால நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். முடியல.
கை
கை தூக்க முடியாமல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல.
இப்போ தூக்க முடியுதா?
இப்போ தூக்க முடியும்.
தூக்குங்க. காது கிட்ட நேரம் பண்ணுங்க. இப்போ சமணங்கால் போட முடியுது.
ப்ரெஷர் இருந்தது, அது மாத்திரை சாப்பிட வேணாம்னு சொன்னாங்க. அதனால் இப்போ ஓரளவு பரவாயில்லைங்க. இப்போ மாத்திரை சாப்பிட்றது இல்லை, விட்டுடுச்சு.
சாப்பிட்றீங்களா? விட்டுட்டிங்களா? இப்போ நான் எல்லாம் சாப்பிட்றீங்களா? சாப்பிட முடியுதா?
எல்லாம் சாப்பிட்றேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத்திரை தொடுறது இல்லை.
சரி. இது யூடியூப்பில் போடலாமா?
நல்லா இருக்கு. போடலாம், தாராளம்.
எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.